அழகான கியூட்டான நடிகையாக தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்த கௌசல்யா காலமெல்லாம் காதல் வாழ்க படத்தோட வெற்றியினால கோலிவுட்டில் ரொம்பவே பிரபலமானாங்க. இதை தொடர்ந்து விஜய், சூர்யா, பிரபுதேவா, கார்த்திக், பிரபு இந்த மாதிரியா முன்னணி நடிகர்களோட ஜோடி போட்டு நடித்து பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். இது குறித்து பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய தகவல்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ நடிகை கௌசல்யா அப்படின்னதுமே ஞாபகத்துக்கு வர்றது சூப்பர் ஹிட் பாடல்கள் தான். அவங்களுடைய முதல் படமான காலமெல்லாம் காதல் வாழ்க படத்தில் ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம் இந்த பாடலை வந்துட்டு வரும் ஆக்சுவலி. ஸோ அந்த பாடல் பார்த்திங்கன்னா இன்னைய இளசுகளுமே வந்துட்டு பிளேலிஸ்ட்டில் வந்துட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமான ஃபேமஸான ஒரு பாடல். நிறைய வெற்றி படங்களை கொடுத்த கௌசல்யாவை சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்துக்கு அப்புறமா சினிமாவில் பார்க்க முடியல. அடுத்தடுத்து படங்களில் பிஸியாக நடிச்சிட்டு இருந்த கௌசல்யாவுக்கு நரம்பு சம்மந்தமான பிரச்சனை ஏற்பட்டதை தொடர்ந்து அதுக்காக நிறைய மாத்திரைகளை அவங்க சாப்பிட்டதுனால திடீர்னு உடல் எடை கண்ணா பின்னான்னு எகிரிடுச்சு. இந்த காரணத்தினால தான் நான் சினிமாவை விட்டு விலகினேன். இப்போது அந்த பிரச்சனை சரியாகி மறுபடியும் பழைய கௌசல்யாவாக வந்திருக்கேன் இந்த மாதிரியா ஒரு பேட்டி ஒன்றில் பார்த்தீங்கன்னா கௌசல்யாவே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ மறுபடியும் சினிமாவில் நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கிறதாகவும் இதுக்கான சரியான வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறதாகவும் கௌசல்யா சொன்னாங்க. அது சீரியலாக இருந்தாலும் நல்ல கதாபாத்திரம் அப்படின்னா நடிப்பேன், ஆனால் சீரியலை விடவும் வெப் சீரிஸில் நடிக்கிறதுக்கு விருப்பம் இருக்குது இந்த மாதிரியா சொன்னாங்க. மேலும் நடிகர் விஜய் தான் தன்னுடைய க்ரஷ், அவரோட சேர்ந்து நடித்த பிரியமுடன் திரைப்படத்தை என்றைக்குமே மறக்க மாட்டேன், அந்த படம் தான் எனக்கு ரொம்பவே பிடித்த படம் அப்படிங்கிற மாதிரியாவும் கௌசல்யா பார்த்தீங்கன்னா அவங்க குறித்த நிறைய தகவல்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில தான் பயில்வான் ரங்கநாதன் நடிகை கௌசல்யா குறித்து பல விஷயத்த பேசியிருக்கிறாரு. அதில் தொண்ணூறு காலகட்டத்தில் ரொம்பவே ஒல்லியான ஒரு நடிகை சினிமாவில் நடிக்க வந்த ஆரம்பத்தில் இருந்தே சதைப்பிடிப்பு இல்லாமல் அப்படி தான் இருந்தாங்க. சில வெற்றி படங்களில் நடித்து வந்த கௌசல்யாவுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே பட வாய்ப்பு இல்லை. மேலும் திடீர்னு அவங்க குண்டாகி ஆளே அடையாளம் தெரியாதது போல மாறிட்டாங்க. இப்போ அதற்கான சிகிச்சை எடுத்து மறுபடியும் பழைய நிலைக்கு மாறி இருக்கிறாங்க. நாற்பத்தி அஞ்சு வயசாகிற கௌசல்யா இதுவரைக்கும் திருமணம் செஞ்சிக்கல. திருமணம் குறித்து எப்போ கேள்வி கேட்டாலுமே இல்லற வாழ்க்கையில விருப்பம் இல்லை, இப்படியே இருக்க ஆசைப்படுறேன், எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரியா எனக்கு தோன்ற ஒரு நேரத்தில் நான் திருமணம் செஞ்சுக்குவேன், இப்போதைக்கு திருமணத்தை தள்ளி வச்சிருக்கேன் இந்த மாதிரியா சொன்னதா பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா கௌசல்யா குறித்து இந்த விஷயங்களை வந்துட்டு அவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனிவே கண்டிப்பாக அந்த நைன்டிஸ் காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கௌசல்யாவுக்குன்னு சொல்லிட்டே தனிப்பட்ட ரசிகர்கள் வந்துட்டு கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. ஸோ ஒரு ஆக்சுவலாக கௌசல்யாவினுடைய படங்கள் எல்லாமே தெரியும். ஒரு கிளாமர் இல்லாமல் ஒரு ஃபேமிலி ஃபேஸ் அவங்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு அழகான குடும்ப பாங்கான ஒரு நடிகையாக தான் வந்துட்டு தொடர்ந்து அவங்களுடைய படங்கள் எல்லாத்துலேயுமே நடிச்சிருப்பாங்க. ஸோ எனிவே கௌசல்யா பார்த்தீங்கன்னா அகெயின் நடிக்க வரணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க. ஸோ அவங்களுடைய ரீஎன்ட்ரிக்காக நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க? ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.